ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்
சார். கர்நாடகா களத்தை வந்து உலுக்கிக்கிட்டு இருக்க ஒரு விவகாரமா இப்போ அந்த ரேவண்ணா அவர்களுடைய விவகாரம் மாறி இருக்கு. நேற்றைய தினம் ஹெச்டி ரேவண்ணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது அந்த பாதிக்கப்பட்ட பணிப்பெண்ணை கடத்தியதாக புகார் எழுந்திருக்கு. அதன் அடிப்படையில அவருடைய கைது என்பதும் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இதெல்லாம் பார்க்கும்போது சினிமாவை மிஞ்சக்கூடிய சம்பவங்களாக தெரிகிறது. அவருடைய கைதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல இந்த செக்ஷுவல் ஹெராஸ்மெண்ட்னு ஒரு கேஸுக்கு அவர் வந்து முன்ஜாமீன் கேட்டபோது அது தேவையில்லைன்னு சொன்னாங்க. நான் அப்படிப்பட்ட செக்ஷன் எதுலையுமே உங்களை நாங்கள் போடலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
ஸோ அவர்கிட்ட வந்து அனாவசியமாக அவர் வந்து கைது பண்ணணுங்கிற நோக்கம் வந்து இந்த மாநில அரசுக்கு இருந்த மாதிரி தெரியல. ஆனால் அடுத்து ஒரு பணிப்பெண், அதாவது கம்ப்ளைண்ட் பண்ண ஒரு பெண், அவங்கள வந்து இது பண்ணியிருக்காங்க, கடத்திட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி இவருடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர், அதுக்கப்புறம் இந்த அசிஸ்டண்ட்டுடைய சம்மந்தப்பட்ட இடத்துல தான் அந்த பொண்ணை வந்து கண்டுபிடிச்சி மீட்டிருக்காங்க போலீஸ்.
ம். ம்.
விசாரணைக்கு அப்புறம் இவரையும் சேர்த்து வச்சு இது பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கிரவுண்ட்ஸ் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியும். அரசுக்கான கிரவுண்ட்ஸ் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியும்.
ம். ம்.
அரசு வந்து இதை பழிவாங்குற நடவடிக்கையே செய்யலை காங்கிரஸ் அரசு, அதுல சந்தேகம்.
ஆ. இந்த தேர்தல் நெருக்கத்துல இந்த மாதிரியான கைதுகள் அங்க அந்த மாநிலத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறது. ஆனா அது எந்த அளவு இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு.
ம். ஆஹ் இது ஒரு பக்கம் அந்த கைது, மத்தது அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கறது பிரஜ்வால் ரேவண்ணாக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல நிறைய விமர்சனங்கள் அப்படிங்கிறதும் வந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் ராகுல் காந்தி அவர்கள் என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, ஒன்றிய அரசு தெரிஞ்சேதான் அவ வெளியில வெளிநாடு தப்ப விட்டுருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு இது தெரியும், இருந்தாலும் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இப்படி மாறி மாறி விமர்சனம் வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது இந்த பிரச்சனையிலிருந்து நாங்க இதற்கு காரணம் இல்லைன்னு தப்பிக்கிறக்கூடிய ஒரு முயற்சியா பார்க்கலாமா? உண்மையில இந்த ரெண்டு விமர்சனங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ் அரசுக்கு தெரியும்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
அப்ப இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. எம்பிஸ் எல்லாருக்கும் டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் உண்டு. எம்பிஸ் எல்லாருக்கும் அவங்களுடைய பீரியடு டென்யூர் வரைக்கும் அந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வந்து இருக்கும். அப்போ அந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் இவர் வச்சிருக்காரு. இவரை பற்றி இப்படி ஒரு செய்தி இருக்குன்னா அவங்க முதலே ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை அவங்க செஞ்சிருக்கணுமே.
ம்.
இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் விமர்சனத்தை கேட்கும்போது என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும். ஆனா இவங்க வந்து இப்ப சொல்றாங்க அப்படிங்கிறது வந்து தேர்தல் களத்துக்காக காத்திருந்தாங்கங்கிற ஒரு தொனி தெரியுதே சார். அவங்க விமர்சனத்துல இருந்து.
இல்லை, இப்போ தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் வரல, இப்போ தான் கம்ப்ளைண்ட் அஃபிஷியலாக வந்திருக்கு.
ம்.
அந்த கம்ப்ளைண்ட் பேசிஸ்ல இவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ம். ஓகே, ஓகேங்க சார். அ நேற்றைய தினம் ஜார்க்கண்ட்ல பிரதமர் மோடி அவர்கள் பேசின ஒரு பிரச்சாரம் பார்க்க முடிந்தது. அதுல அவர் பேசும்போது மீண்டும் பாகிஸ்தான கோட் பண்ணியிருக்கிறாரு. அ ப- எதிரி நாட்டுக்குள்ள போய் தாக்குதல் நடத்த முடியுமாங்கிற சூழல் இருந்துச்சு. என்ன நான் ஆட்சியில் இருக்கும்போது அப்படி சம்பவங்கள் நடந்தது. நாங்கள் போய் பதிலடி கொடுத்துட்டு வந்தோம். அதனாலேயே வந்து பாகிஸ்தான் வந்து ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு விரும்புதுன்னு சொல்றாரு. இதுல என்ன அவர் சொல்றாருன்னா, அவரை இளவரசர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. சமீப காலங்கள்ல ராகுல் காந்தியை வந்து முதல்ல ஒரு வேற ஒரு வார்த்தைகள் சொல்லி அவர் வந்து டிஃபேம் பண்ணாங்க. இப்ப இளவரசர்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஒரு உயர் வகுப்பை சேர்ந்தவர், நம்மளால நெருங்க முடியாத இடத்துல இருக்கக்கூடியவர்ங்கிற மாதிரியான துணியை பிரதமர் மோடி ஏற்படுத்துகிறாரோ அப்படிங்கிற கேள்வி எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அதுக்கு ஸோ இவங்க பிரியங்கா நல்ல சரியான பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
இளவரசர் என்று திரு நரேந்திர மோடியால் அழைக்கப்படுகின்ற என்னுடைய சகோதரர் ஆயிரக்கணக்கான மைல்கள் மக்களோடு, சாதாரண மக்களோடு நடந்து சென்றார்.
ம்.
ஆனால் பேரரசராக வீற்றிருக்கும் திரு நரேந்திர மோடி அவர் முகத்திலையும் அவருடைய ட்ரெஸ்லையும் ஒரு அழுக்கு தெரியுதை பாருங்க. இதுலேருந்து வந்தவன், சாதாரண இதுலேருந்து வந்தவன் சொல்ற அவர் இன்னைக்கு மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப விலகி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் சரியான பதில் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஆ, அவரு மோடி அவர்கள் பேசும்போது ஒரு குறிப்பிட்டது, ஐந்து ஆண்டுகள், அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல நான் ஆட்சிக்கு வந்த பிறகு ஊழல் எதிர்ப்பு தீவிரமாக இருக்கும், தவறு செய்த அனைவரின் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அவர் அனை அவருடைய இந்த துணியை பார்க்கும்போது ஊழல் செய்தவர்கள் இல்லாம எதிர்கட்சிகள் மீது நடவடிக்கை எடுப்புங்கிற மாதிரியான டோன் தான் தெரியுது. அப்படி ஒரு சூழலை எதிர்பார்க்கலாமா ஒருவேளை அவர் ஆட்சிக்கு வந்தால்? எதிர்கட்சிகள் என்பது இவருடைய பிடிக்குள்ள, இவருடைய நடவடிக்கைக்குள்ள மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அவங்க கட்சிக்காரங்களை பயமுறுத்துறாரு. நான் வந்து ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பேன்னு இன்னைக்கு அவங்க கட்சியில் உள்ள ஊழல் எதிர்த்து நடவடிக்கை
<laughs> அவரு சொல்லிடுறாரு, என் மீது ஊழல் கரையே இல்லைன்னு சொல்லிடுறாரே சார் அவரு. அதையும் சொல்லியிருக்காரு சார்.
அவர் மட்டும் தானே சொல்லிக்கிறாருங்க. அவர் என்னென்னமோ சொல்லிக்கிறாருங்க. அவருடைய கட்சிக்காரர்கள் வந்து இவர் விஸ்வகுருங்கிறாங்க. இவர் வந்து நான் ஊழலே செய்யறது இல்லைன்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
இவர் இவர் இவருங்கிறது மோடி என்ற தனிப்பட்ட மனிதரை பற்றி பேச முடியாது.
ம்.
மோடி என்ற பிரதமரை பற்றித்தான் அவர் பேச முடியும். அந்த பிரதமர் வந்து ஊழலை சகித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அந்த ஊழலில் அவரும் சம்மந்தப்பட்டு விட்டார் என்றுதான் பொருள்.
ம்.
இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ. கோத்ரா சம்பவத்தெல்லாம் கோட் பண்ணியிருக்காரு சார். ஜார்க்கண்ட்ல போய் இதை பேசுவதற்கான பின்னணி என்ன சார்?
தெரியல. முதல்ல கோத்ரா சம்பவத்தை பேசுறதுங்கிறதே ரொம்ப அளவுக்கு மீறின தைரியத்தோடு பேசுறாருன்னு அர்த்தம்.
ம். ஆ.
அதுல
அதாவதுங்க நான் சொல்றேன், பலவிதமான பிரச்சனைகளை இப்படி கிளப்புறதுக்கு ஒரே காரணம் இவங்க எழுப்புற வினாக்களுக்கு அவரால் பதில் சொல்லிட்டு. இந்த பத்து வருஷ ஆட்சியில நீங்க செஞ்சது என்ன செஞ்சீங்க? நீங்க கொடுத்த எந்த வாக்குறுதியை காப்பாத்துனீங்க? இன்னும் சொல்லிட்டு இருக்காரு, நாலு கோடி வீடு நான் கட்டி கொடுத்தேன். அந்த நாலு கோடி வீட்டுல பெர் ஹவுஸ் இவங்க கொடுத்தது ரொம்ப சின்ன அமௌண்ட், ஒன்றிய அரசு.
ம்.
மாநில அரசுகள் கொடுத்தது, பயனாளிகள் கொடுத்தது ரொம்ப பெரிய அமௌண்ட். பெரிய நான் கட்டி கொடுத்தேன் நான் கட்டி கொடுத்தேன்னு சொன்னா அதுல அர்த்தம் இருக்கா?
ம்.
இது மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு விதத்துல ஒரு பொய் தான்.
ம். ஆ இவர் இளவரசர்ன்னு குறிப்பிட்டது தொடர்பா இன்னொரு கூடுதலான கேள்வி சார். அதை பார்க்கும்போது அ வசதியான குடும்பத்தில பிறந்து மக்கள் கிட்ட எளிமையா பழகக்கூடிய ஒருத்தர், இன்னொருத்தர் எளிமையான குடும்பத்தில பிறந்து யாருமே நெருங்க முடியாத இடத்துக்கு மாறுன இன்னொருத்தர். இப்ப இதுல பொதுவாகவே அ மக்கள் கிட்ட வந்து ரொம்ப ஏழ்மையா இருந்தா நல்லா இருப்பாங்க, நல்லா மக்கள் கிட்ட பணி செய்வாங்கங்கிற மாரியான ஒரு இதெல்லாம் இருக்கு. எதார்த்தம் என்ன சார்? அ இப் இந்த மாரியான வரைமுறைகள்லாம் முக்கியமா? எங்க பிறந்தாங்க அப்படிங்கிற மாரியான வரைமுறைகளும், அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற வரைமுறைகள்லாம் முக்கியமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
எப்படி இருக்கிறார்கள்ங்கிறது முக்கியம், எங்கிருந்து தோன்றினார்கள்ங்கிறது முக்கியம் இல்லை.
ம். ம்.
இப்ப விஸ்வநாத் பிரதாப் சிங்னு ஒருத்தர் இருந்தார், வி பி சிங் அப்படின்னு. அவர் மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அவர் ஏழை எளியவர்களுக்கு செஞ்ச மாதிரி எத்தனை பேர் செஞ்சிருப்பாங்க?
ம்.
அதனால எங்கிருந்து வந்தார்கள் முக்கியம். ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு பெரிய அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியை சேர்ந்தவர் தான். அதான் திரு அண்ணா திரு அண்ணாதுரை வந்து அவர் இறந்தபோது சொன்னார், குடியரசை காத்த கோமான் அப்படின்னு சொன்னார். The aristocrat who defended and protected democracy அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் வந்து தன்னுடைய அரிஸ்டோக்ராட்டிக் பேக்ரவுண்ட் இருந்துச்சுங்கிறதுனால ஏழை எளியவர்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு சர்வாதிகாரம் கொண்டு வந்துட்டா நம்ம வந்து பெர்மனெண்ட்டாக இங்கே உட்காந்துக்கலாம்னு சொல்லி அவர் பேசினார்.
ம். அ பிரியங்கா காந்தி அவர்களுடைய விமர்சனத்திலயுமே கூட அ இளவரசர் விமர்சனத்திற்கு பதிலடி குடுத்திருந்தாங்க. அவர் மாமன்னர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு. இப்ப அவரு அவங்க சொன்னதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாரி பிரதமர் மோடி வந்து அ ஏழைன்னு சொல்லிக்கிறாரு. ஆனா அவரு தொலைக்காட்சிகள்ல தோன்றும்போது அவர் மீது ஒரு தூசி கூட இருக்கிறது இல்ல அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே பிரதமர் மோடி மீது பல விமர்சனங்கள் இருக்கு. அவர் ஆடம்பரமா இருக்கிறாங்க. பத்து லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போடுறாரு. தாய்லாந்து காளான் வாங்கி சாப்பிடுறாருன்னு நெறைய விமர்சனங்கள் என்பது இருக்கு. அப்போ மக்கள் அணுகக்கூடிய இடத்துல தன்னை வைத்துக் கொள்ளவில்லையா பிரதமர் மோடி அப்படிங்கிற கேள்வி எழுது. நீங்க எப்படி சார் பார்க்கிறீங்க?
அவர் இந்த சாதாரண மக்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது ரொம்ப இயல்பாக பேசுவார். நான் பார்த்துருக்கிறேன். இளைஞர்கள் வந்து அவர் பேட்டி காண போனாங்கன்னா அவர் பேசுறதை பார்த்துருக்கேன். அந்த ரொம்ப இயல்பாக இருக்கும். இது நான் வந்து முதல்ல வந்து பிஜேபியில் சேர்ந்து நாங்களே சமைச்சு கொண்டு இருந்தபோது எப்படியெல்லாம் சமைச்சோம் தெரியுமா, எனக்கு என்ன சமையல்லாம் தெரியுமான்னு ரொம்ப இயல்பாக பேசுவார், ரொம்ப அழகாக பேசுவார்.
ம்.
He's a good orator and he's a good speaking person also. பிரச்சனை என்னன்னா அவர் மக்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு விலகி இருக்கிறாரு. விவசாயிகள் போராட்டம், இத்தனை தூரம் விவசாயிகள் போராட்டம், தமிழ்நாட்டு விவசாயிகள் போராட்டம் நடக்கும்போது அவங்கள கூப்பிடணும்னே அவருக்கு தோணலையே.
ம்.
இவர் அவங்க இடத்துக்கு போகல, அவங்கள கூப்பிட்டு பேசணும்னு கூட அவருக்கு தோணலையே.
விவசாயிகள்னா அவர் பக்கத்துலேயே வரவிட மாட்டேங்கிறாருல்ல. ஏன்னா விவசாயிகள் முதல்ல கேட்பாங்கல்ல, எங்க ரெட்டிப்பு வருமானம் எங்காச்சுன்னு கேட்பாங்கல்ல, அதனால பக்கத்துலேயே வரவிட மாட்டேங்கிறார்.
ம்.
அதே மாதிரி சமுதாயத்துடைய பல கூறுகள் வந்து அவர் பக்கத்தில் நெரு நெருங்காமல் இருக்காங்க. அதுக்கு யார் காரணம்? நெருங்க விடாம யார் வச்சிருக்கிறது? அதைத்தான் பிரியங்கா காந்தி வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று இவர் சொன்னார்ல, நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு உள்ள போய் அடித்தோம், அதனாலதான் பாகிஸ்தான் வந்து ராகுல் காந்தி பிரதமர் வரணும்னு சொல்லு.
ம்.
முதல்ல இந்த மாதிரியான டிஃபென்ஸ் விஷயங்களை இப்படி பேசக்கூடாது. உண்மை என்னன்னா, சத்தமே இல்லாமல் இந்திய ராணுவம் சரி பாகிஸ்தான் ராணுவம் சரி, இப்போ இந்திய ராணுவத்தை சேர்ந்த ஒருத்தர் தன்னந்தனியாக இது போனார், ரோந்து போனார், அவரை பிடிச்சி பாகிஸ்தான் ஆளுங்க வந்து அவர் தலையை மட்டும் வெட்டி, இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நடக்குது உண்டு.
ம்.
தலையை மட்டும் வெட்டி இங்கே அனுப்புவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, சத்தமே போடாமல் அந்த பார்டருக்குள்ளே போய் அதில் ஒருத்தர் தலையை வெட்டி அவங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி this is war, this is what an army is expected to do. அதை இதை பற்றி அவங்களும் வெளியில பேச மாட்டாங்க, இவங்களும் வெளியில பேச மாட்டாங்க.
ம்.
பதிலுக்கு பதில் அப்படிங்கிற சரியா போச்சு. அதுக்கு மேல உள்ள கமாண்டர்ஸ் அவங்க வந்து சரி சரி முடிஞ்சு வச்சு இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அமைதியை உருவாக்குறதுக்கான சூழ்நிலையை உருவாக்குவாங்க. இந்த பிரதமர் லெவல்ல வந்து நாங்கள் அங்கே போய் அடிச்சிருக்கோம்னு சொன்னா அப்புறம் பாகிஸ்தான்காரங்க கேட்பாங்க, நீ ஏன் அப்ப ஏன் அடிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அவரை கேட்பாங்க, அவருக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க பாகிஸ்தானுக்கு. இதெல்லாம் வந்து ஏன்னா டிப்ளமசினா என்னன்னே தெரியாதவங்க நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் பத்தி பேசவே கூடாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம். ம். Yes sir. நீங்க சொல்றது முக்கியமான விஷயம் சார். சார் அ தேர்தல் தொடர்பான செய்திகள்ல இன்னொன்னு அமித்ஷா உடைய தொகுதி தொடர்பான செய்தி. நண்பர் ஒருத்தர் அதை கேட்டிருக்காரு. அந்த செய்தியை நம்ம எடுத்திருக்கிறோம். அமித்ஷா அவர்கள் போட்டியிடக்கூடிய காந்தி நகர்ல கிட்டத்தட்ட வேட்பாளர்கள், அ சுயேட்சை வேட்பாளர்கள், இதர வேட்பாளர்கள் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது கேண்டிடேட்ல பதினாறு கேண்டிடேட் வந்து வித்ரா பண்ணியிருக்கிறாங்க. அது உங்ககிட்ட பேசினதுல நியூஸ் லாண்ட்ரி நிறுவனம் வந்து செய்தி நிறுவனம் பேசியிருக்காங்க. அதுல பலரும் பாஜக தரப்புல இருந்து எங்களுக்கு அழுத்தம் வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. லைஃப் த்ரெட் கொடுத்திருக்காங்க எங்களை. ஒரு குறிப்பா ஜிதேந்திர சிங் சௌகான் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர், அவர் வந்து கண்ணீர் மல்க ஒரு வீடியோ வெளியிட்டாரு. அதற்கப்புறம் தான் வித்ரா பண்றதா சொல்லி அந்த தன்னுடைய வேட்பு மனுவையும் வித்ரா பண்ணியிருக்காரு. இதை பார்க்கும்போது பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவரும் கூட தோல்வி பயத்தில் இருக்கிறாராங்கிற கேள்வி வருது. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு மீதும் ஐயப்பாடு வருது. நீங்க எப்படி இந்த செய்தியை பாக்குறீங்க சார்?
இல்லை, இவங்க தேர்தல் ஆணையத்துல போய் சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த வேட்பாளர்கள் எங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து எங்களை நீக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா தேர்தல் ஆணையம் அதில் வந்து தலையிட முடியும். இவங்க பப்ளிக்ல சொல்றதுலையோ தங்களுக்குள்ளேயோ பேசிக்கிறதுலையோ தேர்தல் ஆணையத்தை இந்த விஷயத்துல குறை சொல்ல முடியாது. ஆனா பாருங்க, காந்தி நகர்ல ரொம்ப சேஃப் கான்ஸ்டியூன்சியா இருந்தது பிஜேபிக்கு.
ம்.
வந்து அத்வானியெல்லாம் முந்தி வந்து நாடு பூரா பிரச்சாரம் பண்ணுங்கிறனால நரேந்தர் காந்தி நகர் நான் கண்டெஸ்ட் பண்ணி நீங்க பாத்துங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார்.
ம்.
இந்த இது தொகுதிக்கு ரொம்ப அதிகம் போனால் ஒரு தரம் போவார், அவ்வளவு பெருத்த மார்ஜினோட இது இது வெற்றி பெறுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இருந்ததுல எல்லாம் இந்த மாதிரி இவங்களை வந்து நீங்க வந்து வித்ட்ரா பண்ணுங்க வித்ட்ரா பண்ணுங்கன்னு சொல்றது, அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம்.
ம். கிட்டத்தட்ட எல்லா சுயேட்சை வேட்பாளர்களும் இதே கருத்து தான் சொல்றாங்க. காவல்துறையும் மிரட்டுச்சுன்னு சொல்றாங்க. பிஜேபியினுடைய எம் எல் ஏ வந்து எங்களை மிரட்டினாங்க. என்னுடைய உறவினர் மூலமா என்னை கூட்டிட்டு போய் வேட்பு மனு திரும்ப பெறுவதில் சைன் வாங்கினாங்க அப்படின்லாம் எல்லாருமே சொல்றாங்க. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போவதும் ஒரு மிரட்டலுக்கான மிரட்டலுக்கு வாய்ப்பு இருக்கிறதா ஒரு இடமா தானே சார் இருக்கு?
இல்லையே, தேர்தல் ஆணையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு இவங்களுக்கு உரிமை இருக்குல்ல. இந்த மாதிரி எனக்கு மிரட்டல் வருதுன்னா அப்ப
இந்த மிரட்டலுக்கு அச்சப்பட்டிருக்கலாம்லன்னு கேக்குறேன் சார். அதனால சொல்றேன் சார்.
இல்லை, மிரட்டலுக்கு
அச்சப்பட்டிருக்கலாம் அப்படிங்கறதுக்காக சொல்றேன் சார்.
இருக்கலாம், அச்சப்பட்டிருக்கலாம். நான் கேட்கறதெல்லாம் இவங்க வந்து வெளியில வந்து மிரட்டலுக்கு அச்சப்பட்டிருந்தாங்கன்னா வெளியில வந்து என்னை மிரட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு தைரியம் இருக்குல்ல.
ம், ம்.
அப்ப அந்த தைரியத்தோட போய் எலெக்ஷன் கமிஷன்ல போய் சொல்ல வேண்டியதானே. அப்ப எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணும்?
ம்.
அரசுக்கு வந்து மாநில அரசுக்கு சொல்லும், இவங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு சொல்லும்.
ம். தேர்தல் Okay sir.
அதுதான் ரைட் வே.
இதற்கு முன்பு சூரத் நகரத்திலையும் இதே மாதிரி ஒரு சம்பவம் என்பது நடந்துச்சு. இப்போ குஜராத் காந்தி நகருக்கும் இது மாறி இருக்குது. இப்ப தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்துல இன்னும் கூடுதலான அக்கறை எடுத்துக்கணும்னு ஏதாவது நீங்க நினைக்கிறீங்களா சார்?
ஆமா, இப்படிப்பட்ட ரிப்போர்ட்ஸ் வரும்போதே அவங்க வந்து சோமோட்டோவே வந்து ஒரு ஒரு எச்சரிக்கையாவது விடுக்கணும். இப்படியெல்லாம் ரிப்போர்ட் வருது, நாங்க ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். எந்த அரசியல் கட்சியும் யாருக்குமே வந்து ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. தேர்தலில் வாக்களிப்பதும் தேர்தலில் போட்டியிடுவதும் இந்த நாட்டு குடிமகனுடைய உரிமை, அதுல யாரும் தலையிடக்கூடாது.
ம்.
ஜென்ரலாவது ஒண்ணு சொல்லலாம். இவங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு மேல நம்பிக்கை இல்லைன்னு நான் சொல்லி ரொம்ப நாளாச்சு. இந்த பாருங்க, இன்னைக்கு மீட்டிங் மீட்டிங் வந்து முஸ்லீம்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, ஜிகாத் நடத்துறவங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காரு.
Yes sir.
உங்கள்கிட்ட ரெண்டு மாடு இருந்துச்சுன்னா ஒரு மாட்டை தூக்கிட்டு போயிடுவாங்க காங்கிரஸ்காரங்க முஸ்லீம்கிட்ட கொடுக்கறதுக்குன்னு சொல்லி, முஸ்லீம்ங்கிற பேரை சொல்லாம வெளியே வெளியிருந்து வந்த இன்ட்ரூடர்ஸை கொடுப்பாங்க இப்படி சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
இதை பத்தி இவங்க ஒண்ணுமே இது பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ம். அதான் ஜிகாதிகள்ங்கிற வார்த்தை வரைக்கும் வந்திருக்காரே சார் அவர் பேசும்போது.
ஆமா ஆமா, அந்த வார்த்தை சொல்லு.
ஜிகாதி ஓட் பேங்க்ன்னு சொல்றாரு. ம். சார், அடுத்த செய்தி, மூன்றாம் கட்ட பிரச்சாரம் இன்றோடு நிறைவடைகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நான்கு தொகுதிகளுக்கான தேர்தல் என்பது நாளை மறுநாள் நடைபெற இருக்கு. பன்னிரண்டு மாநிலங்கள் இதுல மொத்தம். இந்த மூன்றாம் கட்ட பிரச்சாரத்துல நீங்க கவனிச்ச விஷயம் என்ன சார்? முதல் இரண்டு கட்டத்திலையும் முதல்ல வந்து குடும்ப அரசியல்னு சொன்னாங்க, ஊழல்லாம் சொன்னாரு. இரண்டாம் கட்டத்துல நேரடியாக முஸ்லீம் மீதான தாக்குதல் என்பது, வார்த்தை தாக்குதல் என்பது நடந்தது. மூன்றாம் கட்ட பிரச்சாரத்துல நீங்க கவனிச்ச முக்கியமான விஷயம்னு எதை சார் குறிப்பிடுவீங்க?
இவங்களுடைய பிரச்சாரம் வந்து ரொம்ப கீழ்மையான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்குங்கிறத நான் பார்த்தது. அதுதான் பயமா இருக்கு, வருத்தமா இருக்கு.
ம். ஆ.
போறதை பார்த்தா இன்னும் கீழ்மையா தான் போகும்னு தெரியுது.
இந்த பிரதான முழக்கங்களா இவர் வைத்த அந்த சொத்துக்களை அபகரிச்சிருவாங்க அப்படிங்கிறது வந்து மூன்றாம் கட்ட பிரச்சாரத்திலையும் தொடர்ந்தது. அ இரண்டாம் கட்ட பிரச்சாரத்திலையும் அவங்க பேசினாலும் இந்த முறையும் அது தொடர்ந்து இருக்கு. அது கை கொடுக்கும்னு அவங்க நம்புறாங்களா இல்லையா? இல்ல தொடர்ச்சியாக இது பேசுவது என்பது அவர்கள் கை கொடுக்குமா?
ஆமா, நம்புறாங்க. அவங்க நம்புறாங்க. அப்படி அவங்களுக்கு ஏதோ சர்வே நடத்திருப்பாங்க. சர்வேல வந்து இது மாதிரி சொல்லப்பட்டிருக்கும்.
ம்.
சைலண்டா வந்து ஹிந்துக்கள்லாம் இதை ஆதரிப்பாங்க, வெளியில பேசலனாலும் இப்படி ஏதாவது ஒரு சர்வே ரிப்போர்ட் வந்திருக்கும். அதனால தொடர்ந்து பேசுறாங்க.
ம்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படி பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. இது தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறானது. தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு வாய்க்கு பூட்டு போடணும். தேர்தல் ஆணையம் வாயை மூடிட்டு இருக்காங்க.
ம். சார், அடுத்ததாக நம்ம உள்ளூர் செய்தி, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு செய்தி. அதாவது ஊட்டி, கொடைக்கானல் அ மாதிரியான இடங்களுக்கு வந்து இ பாஸ் முறை அமல்படுத்தப்படுவதாக அரசு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் வந்து சூழலியலாளர்கள் அ ஒரு பக்கம் ஒரு விமர ஒரு வரவேற்பு கொடுத்தாலும், இன்னொரு பக்கம் வந்து இது சுற்றுலாத்துறையை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வருது. இது எப்படி பார்க்குறீங்க சார்? ஏன்னா வந்து அங்க சுற்றுலாவை பிரதான பொருளாதாரமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியில இ பாஸ் நடைமுறை என்பது கை கொடுக்குமா? நீங்க எப்படி நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இந்த இ பாஸ் வந்து கார்ல வர்றவங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, பஸ்ஸில் வர்றவங்களுக்குலாம் இல்லை. டூரிஸ்ட்ல பெரும்பாலான நாட்கள் வந்து பஸ்ஸில் வர்றவங்க. அதனால இதுக்கு ஹோட்டல் ஓனர் வந்து நாங்கள் இது அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றது எந்த அளவுக்கு இவங்களுக்கு பொதுவா சாரி நாட்டில் வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, எந்த ரிஃபார்முக்கும் நாங்க சரி சொல்ல மாட்டோம்.
ம்.
எப்படி இருக்கோ அப்படித்தான் இருக்கணும். ஆனா எங்களுக்கு வேண்டிய வசதி மட்டும் அரசு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா அது சரி கிடையாது.
ம்.
இப்ப இந்த இரநூறு யூனிட்டுக்கு கீழே பவர் யூஸ் பண்றவங்களுக்கு இது கிடையாது, எலக்ட்ரிசிட்டி பில் கிடையாதுன்னு சொல்லி கர்நாடகா கவர்மெண்ட் சொல்லிச்சு. நான் வீட்டில் ஏசி வச்சுக்கிட்டது இல்லை.
ம்.
எனக்கு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது யூனிட் வரும். ஸோ என்னுடைய இவர் வந்து பிரதர்ல வந்து என்கிட்ட சொன்னார், நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க. நான் சொன்னேன், that's ridiculous. இது பண்ணுறதே வந்து ஏழைகளுக்காக செஞ்சுருக்காங்க. நான் கம்மியாக யூஸ் பண்ணுறேங்கிறதுக்காக வேண்டி நான் அந்த வசதி எடுத்துக்கிட்டேன்னா அது சரியில்லை. நம்ம அப்படித்தான் இருக்கணும்.
ம்.
ஆனால் இப்படி பண்ண மண்ணில் இருக்கிறது இல்லை.
ம். ம்.
கவர்மெண்ட் எல்லாத்தையும் கொடுக்கணும், நான் கவர்மெண்ட்டுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன். கவர்மெண்ட்டுக்கு இல்லை, நான் வந்து ஒரு குடிமகனாக என்னுடைய கடமை என்னங்கிறத உணர்ந்து நான் செயல்படணும். எனக்கு ஒரு சின்ன இடைஞ்சல் வந்துருச்சுன்னா கவர்மெண்ட்டுடைய சட்டத்திட்டத்தில் அது சட்டத்திட்டம் பொதுவாக பலரையும் பாதிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும், கவர்மெண்ட் ஆர்டர் மாற்றப்பட வேண்டும்.
ம்.
ஆனால் எதுக்காக இந்த ஆர்டர் போட்டிருக்காங்க, இது தேவையா இல்லையா ஊட்டிக்கு அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம நாங்கள் அத்தனை பேர் ஹோட்டலை மூடிட்டு போயிடுவோங்கிறது மிரட்டுறது இல்லை.
ம். ம். இறுதியான செய்தி சார். காசாவுல போர் நிறுத்தத்திற்கான முன்னேற்றம் என்பது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அல் ஜசீரா செய்தி நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தைகள ஒரு முன்னேற்றம் இருக்கு. ஆனா அது குறித்த உறுதியான தகவல்கள் எதுவும் வெளியில வரல. இஸ்ரேல் வைக்கக்கூடிய நிபந்தனையை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த போரை எப்படி பார்க்கிறீர்கள்? ஏற்கனவே இது தொடர்பா நம்ம பேசியிருக்கோம். போர் நிறுத்தம் தொடர்பாக ஏற்படக்கூடிய இந்த முன்னேற்றத்தினுடைய உங்க பார்வை என்ன சார்?
ஆயிரத்தி இரநூறு பேரை முதல்ல காசா போய் கொன்னதும் தவறு. பதினாலாயிரத்தி ஐநூறு பேர் அதுக்கப்புறம் இஸ்ரேல் பெண்கள் குழந்தைகள் அதிகமாக உள்ள பதினாலாயிரத்தி ஐநூறு பேரை கொன்றதும் தவறு. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
இப்போ இஸ்ரேல் வந்து அவங்கள வந்து இனிமேல் எந்திரிக்க முடியாத அளவுக்கு காசாவை அடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு போவோம்னு சொல்கிறாங்க. அதுதான் உண்மை, வெளியில சொல்லலைனாலும்.
ம்.
இதை வந்து மேற்கத்திய நாடுகள் ஆதரிக்கிறதும் உண்மை.
ம்.
வெளியில வந்து எல்லாருமே பாசாங்க போட்டுட்டு இருக்காங்க. ஈஜிப்ட் மாதிரி சில நாடுகள் தான் ரொம்ப சீரியஸாக வந்து எப்படியாவது ஒரு இது வந்துடணும், இது சீஸ் ஃபயர் வந்துடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பிரச்சனை வந்து பல இடியாப்பங்கள் சேர்ந்து இருக்கின்ற சிக்கல்ங்க. அவ்வளோ லேசாக தீர்வு காண முடியாது. தீர்வு காண வேண்டும். அட்லீஸ்ட் போர் நிறுத்தம் உடனடியாக நடைபெற வேண்டும். இந்த மாதிரி அப்பாவி உயிர்கள் பலியாக்கப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம ஆசைப்படணும் ஆசைப்படணும்.
ம்.
என்ன செய்யறாங்க பார்ப்போம்.
ம். உலக நாடுகளுடைய கைகள் ஓங்கி இருப்பதுதான் இந்த மாதிரியான போருக்கு தொடர்ச்சியான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவாகட்டும், இன்னும் அ மேற்குலக நாடுகளாகட்டும், இந்த போர விரும்புது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
அமெரிக்கா வந்து it's a war nation. அவங்களுக்கு போர் இல்லைன்னா சரி அவங்க எக்கானமியில பெரிய ஓட்டம் விழுந்துடும். அதனால வந்து ஒரு இடத்துல போர் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த இடத்துல போரை முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்து எந்த இடத்துல போர் ஆரம்பிக்கணும்னு தீர்மானம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நாடு.
ம்.
இப்போ இதுல வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இடையில போர் இருக்கு. அதெல்லாம் வந்து இவங்களுடைய ஹேண்ட் வந்து ரொம்ப பெரிய ஹேண்டு. இவங்க இவங்களுடைய தில்லுமுல் நிறைய இருக்குது. அதனால அவங்க வந்து இஸ்ரேல் இதுலையும் அதே மாதிரி தான் பார்ப்பாங்க. எங்கெங்கெல்லாம் போர் நடக்கிறதோ போர் இல்லா புது உலகுன்னு நீங்களும் நானும் நினச்சிக்கிட்டு இருப்போம். பொழுதெல்லாம் போரிடும் நல்லுலகுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு நல்லது.
ம்.
அதனால வந்து இந்த மேற்கத்திய நாடுகள் இவங்களுடைய இன்டர்வென்ஷன் இல்லாமல் இருந்தாலே இங்க வந்து சமாதானம் ஆகிறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ம். தொடர்ச்சியாக பார்ப்போம் சார். அங்க என்ன அப்டேட் வருது அப்படிங்கிறது. அ நந்தகுமார் மட்டும் ஒரே ஒரு கருத்து ஒண்ணு போட்டிருக்காரு. அதையும் உங்க பார்வைக்கு சார். ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் வாகனங்கள் வந்தால் நீலகிரி எப்படி தாங்கும்? மேலும் இது மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு. நன்றின்னு போட்டிருக்காரு.
ம் சரியா சொல்லிக்கலாம்.
சூழலியல் பார்வையும் ம் சூழலியல் பார்வையும் இது முக்கியமான ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது சார். ஆ மிக்க நன்றி.
அதுக்காகத்தான் இந்த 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 இ பாஸ் பண்ணதே அந்த சூ சூழலியல் பார்வையில தான். To protect the environment.
ம்.
It's a very fragile area. இது வந்து நீல்கிரிஸ் வந்து உங்களுக்கு விந்தியாஸ்ல வந்து ஹிமாலயாஸ் வந்து that's a very fragile setup.
ம்.
எங்கெல்லாம் தாவரங்கள் மலைகளில் வளருதோ அங்கெல்லாம் வந்து மலை இறுகவில்லை என்று பொருள். இப்போ ஹிமாலயாஸ் என்டையர் ரீஜன்ல நீங்க பார்ப்பீங்க, தாவர தாவரங்கள் வளருந்தா அந்த பாறைகள் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட பாறைகள்.
ம்.
டெக்கான் டெக்கான்ல வந்து உறுதிப்படுத்தப்பட்ட பாறைகள் இங்க உள்ளது எல்லாமே வந்து பெரும்பாலும்.
ம். ம்.
ஆனா இது சில இடங்கள்ல நீல்கிரிஸ் மாதிரியான இடங்கள்ல உள்ள சூழ்நிலை வேற. அங்க வந்து உண்மையில வந்து உங்களுக்கு வந்து பெரிய பெரிய மரங்கள் இதெல்லாம் இல்லை, புல் புல்வெளிகள் இருக்கும். அந்த புல்வெளிகள் இருக்கிறதுனால மழை பெய்யும் போது புல்வெளிகளில் மழை நீர் தேங்கும்.
ம். ம்.
அந்த குளிர்ச்சி ரொம்ப தேவை. அதனால வந்து மழை வந்து பரவலாக பெய்யும். இதுல நிறைய இஷ்யூ இருக்கு, பேசுனா மணிக்கணக்கில் பேசலாம். அதனால இதை வந்து அரசு பண்ணது சரிதான், அது சந்தேகம் இல்லை.
எஸ். ஓகே. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. அ ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.